டப்புண்டு வேலையை விட்டுட்டு இதில் வந்திருக்கிறார். ஒருக்கா பார்க்க தான் வேணுமெண்டு.
நீண்ட பயணம் ஒன்று இருக்கு.
நீண்ட பயணம்
யாழ்ப்பாணத்துக்கு ஒரு வெற்றி.
யாழ்ப்பாணத்துக்கு ஒரு பெரிய ஐயோ ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. இல்லை எல்லாமே மாற்றணும், எல்லாமே கொஞ்ச நேரத்திலே எங்களை கலட்டிட்டோம். இல்லை பார்த்து எடுத்து வந்தவர் ஒருக்கா ஷாப்பிங் பேக் போட்டு ஒருக்கா போட்டு பார்க்க சொன்னவர். இதில் என்ன இலங்கை ஃபுல்லாக போக போகிறோம் மூணு மாதத்துக்கு. அதான் சில பேர் வந்து இது செய்யறதுக்கு வந்து விரும்ப மாட்டோம். ஏன்னா அந்தளவு வணக்கம் எல்லாருக்கும். ராசாத்தி எடுத்துட்டு அதுக்கு பிறகு ஓய்வில்லை, ஓட்டம். ராசாத்தின பயணம் தொடங்க மட்டும் ஒரே ஓட்டமாக தான் இருக்க போது. இன்றைக்கு நாங்கள் எப்படியோ ஏழு மணிக்கு காலம்புற ஏழு மணிக்கே வலிக்கிட்டோம். அங்கே நான் வந்து கராச்சிக்கு கொண்டு போக போகிறோம். கராச்சிக்கு கொண்டு போய் இன்ஜின் ஆயில் மாற்றணும், ரேடியேட்டர் பார்க்கணும், ஸ்டேரிங் வந்து இந்த பிளே கிட்டத்தட்ட முக்கால்வாசி பிளே கூடவா இருக்கும், இந்த பிளே பார்க்கணும். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் பிரேக்ஸ் பார்க்கணும். அப்படி கொஞ்சம் அலுவல்கள் இருக்குது, அது செய்ய போகிறோம். செய்துட்டு வந்து வெள்ளோட்டம் கண்டிக்கு கொண்டு போக போகிறோம். கண்டிக்கு கொண்டு போய் வந்து இதுண்ட மெயின் பார்ட்ஸ்கள் வந்து கொஞ்சம் வேண்ட வேண்டியிருக்கு. அந்த பார்ட்ஸ்கள் வந்து இங்கே எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது. அதோட அந்த அந்த வாகனத்தின மாடல் சொல்லி எடுக்க வந்து சில பல பார்ட்ஸ்கள் பிள்ளையாக வந்தால் வந்து திருப்ப நாங்கள் போக வேண்டியிருக்கும். அதுக்காண்டி வாகனத்தையே நேராக கொண்டு போக போகிறோம். இப்போ கண்டிக்கு போகிறதுக்கான ஒரு தயார்படுத்தலாக தான் இன்றைக்கான இது. ஏன்னா வந்து நாங்கள் வேண்டுனதுலேருந்து ஒன்றுமே பார்க்கல, ரேடியேட்டர் தண்ணி பார்க்கல, ஒன்றுமே பார்க்கல. நேற்று வந்து அவர் தான் சொல்லிட்டு போனோம். அதோட பெல்ட், அந்த பெல்ட்டும் வந்து சத்தம் கேட்குதான், பெல்ட் அறந்தா எல்லாம் டேஞ்சர் ஆயிருமென்னு சொன்னவர். அப்போ வெளிக்கிட போகிறோம். இப்போ நானும் ஜெரனும் வந்து ராசத்தில் போக போகிறோம். கயன் வந்து பைக்கில் வேற போகிறார். ஏன்னா இப்போ கலட்டின பிறகு டவுனுக்கு வந்து தான் பார்சல் வேண்ட வேண்டியிருக்கும். அப்போ அதுக்காண்டி கட்டாயமே ஒரு பைக் கொண்டு தேவை. அதனால கஜனும் வர்றார். இப்போ நாங்கள் போவோம். அச்சுவேலிக்கு கிட்டத்தான், அச்சுவேலி போத்தவையில் அதுக்கு கிட்டத்தான் ஒரு கராஜ். போயிட்டு பார்ப்போம். இந்த சாப்பிட்றதுக்கு வந்து நான் இதில் ஐயா கண்ட உடனே ராசாத்தி எப்போ வெளியில் எடுப்பீங்கன்னு கேட்டார். நேற்று தான் எடுத்துனாங்க ஐயா, சுட சுட. நீங்களாம் ஃபஸ்ட்டாக எங்களோட சப்ஸ்கிரைபர், முதலாவது சப்ஸ்கிரைபர் பார்த்துருக்கிறீங்க. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. நான் இரவும் பார்த்தேன்னா இதில்
உள்ள வாங்க, உள்ள வாங்க. எங்களோட வீடு டப்புண்டு வேலையை விட்டுட்டு இதில் வந்திருக்கிறார். ஒருக்கா பார்க்க தான் வேணுமெண்டு. இது வந்து மேசை, அங்காலயம் ரெண்டு லோக், அங்கால அந்த சீட் கொஞ்சம் அடிக்கும், சீட் சீட்
ஆ ஆ இதை சொன்னா ஜன்னல் ரைட்டு.
மேசைகள் இதெல்லாம் இதுக்குள்ள அது லொக்கல் கபர்டுகள், இப்போ எங்களோட பொருட்கள் வைக்கிறாங்க.
ஒரு நீண்ட பயணம் ஒன்று இருக்கு.
நீண்ட பயணம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இது செய்து முடிச்சது இதால் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஒரு பெரிய ஒரு வெற்றி உங்களுக்கு.
பெரிய ஒரு வெற்றி, யாழ்ப்பாணத்துக்கு ஒரு வெற்றி.
யாழ்ப்பாணத்துக்கு ஒரு வெற்றி.
ஐயோ சந்தோஷம் ஐயோ சந்தோஷம். அதான் இங்கே வச்சு செய்யணுமென்றதான் இந்த எண்ணம்.
அதான் இங்கே வச்சு இப்படி ஒரு மாடல் பண்ணி செய்த இந்த
அது அதான் அதான் செய்தது அந்த அண்ணாக்கு உண்மையிலேயே நன்றி சொல்லணும்.
நன்றி சொல்லணும்.
அவர் நல்ல இதாக செய்திருக்கிறார்.
நல்ல ஒரு ஆர்வமாக இன்று
இன்னும் இன்னும் முடியல, இது ஒரு அரைவாசி திட்டங்கள் எல்லாம் முடிஞ்ச அப்புறம் தான் ஒரு இதாக இருக்கு. இதே நல்ல இதாக தான் வந்திருக்கு. இப்போ ஒரு அரை மத்தியாலும் வெயிட் பண்ணணும், அதை காண்டி பாருங்க இதெல்லாம் படுக்க போகிறோம்.
அதான் திறந்து உள்ள வந்துட்டோம் நாங்க.
எங்களோட வீடியோஸ் என்ன என்ன சொல்கிறீங்க எங்களோட வீடியோஸுக்கு?
வாழ்த்துக்கள். உங்களோட வீடியோவுக்கு முழு ஆதரவு என்ற
கவனம். கட்டாயம் கட்டாயம். நன்றி நன்றி, சந்தோஷம்.
உங்களையே நான் பார்க்காம மறக்கிறேன்.
நன்றி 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 ஐயா, சந்தோஷம். சரி சந்திப்போம்.
ரைட் right.
Okay Okay. ஐயா வந்து இஞ்சால வேலை செய்தவர் டப்புன்னு சொல்லிட்டு இந்தா பார்த்துட்டு வரேன்னுட்டு எங்களை பார்க்குறதுக்காண்டி இதில் வந்தவர். சந்தோஷம் உண்மையிலே. செல்லும் இடம் எல்லாம் வந்து ராசாத்தி இந்த கேள்வியாக தான் இருக்கு. போன உடனே ராசாத்தி வந்துட்டா ராசாத்தி வந்துட்டான்னு கேட்கிறான். என்னடா பேசாம இதுக்கு பொடி பொடி
ஓ, நேற்று நேற்று ரியோவுக்கு பக்கத்துலயும் பார்த்த நீங்க.
பேசாம பொடி என்ற பேரை வச்சிருக்கலாம். ராசாத்தி ராசாத்தி என்ற தெரியாதாக்கள்கிட்ட வேற பொம்பளை பிள்ளை. இல்ல குட்டி கராஜ் அக்கா கொஞ்சம் தள்ளுங்க. இங்கே தான் வேலைகள் நடக்க போகின்றது. சாத்தி ஒன் ஃபயர் நல்ல வடிவாக தான் இருக்கு. நேற்று கொஞ்சம் மழைக்கு கொஞ்சம் கழுவப்பட்டுட்டு சாத்திக்கு வைத்தியம் பார்ப்படுது. ஆப்ரேஷன் பண்ணியாச்சு ராசாத்திக்கு. கீழே அந்த ஸ்டியரிங் பிளே அது இது இன்ஜின் ஆயில் எல்லாமே மாற்றணும். எல்லாமே கொஞ்ச நேரத்திலே இங்கே கலட்டிட்டோம். உடனே வேலை நடக்குது. ராசாத்திக்கு அடி விழுது. அந்த ஸ்டியரிங்கில் இருக்கிற பிளேயை வந்து செய்து கொண்டிருக்கணும். செய்தால் வந்து ஓடக்கூடிய மாதிரி இருக்குமென்று சொன்னவன். பாப்போம். ராசாத்திக்கு ஸ்டியரிங்கை ஃபுல்லாகவே கழட்டியாச்சு. மிச்ச மிச்ச வேலையெல்லாம் சின்ன சின்ன வேலை, இந்த ஸ்டியரிங் தான் பெரிய வேலை. அதான் கழட்டி பார்க்கணும் இல்லத்துக்கு கொடுக்கணுமா இல்லையாண்டு. இப்போ கஜனும் நானும் பொருள் பண்ணுறக்காண்டி போய் கொண்டிருக்கிறோம். எல்லாமே வந்து கொண்டு தான் போகிறோம். ஏன்னா வந்து சைஸ் கொஞ்சம் பிழைச்சாலும் பிழைச்சிருமா. அப்போ கலட்டி தந்திருக்கணும் தம்பி வலிவா கொண்டே வேண்டி ஆங்க கொண்டு. இங்கே தான் பொருட்கள் வேண்ட போகிறோம். டவுனுக்கு வந்துட்டோம். ஏற்கனவே இந்த ஒருக்கா வந்துருக்கிறேன்.
இப்போ யாழ்ப்பாணத்தில் மோட்டோ சம்மந்தமான இதுகள்னா ஒன்று ரெண்டு கடையெல்லாம் இருக்குது. வந்து பொருள் எடுக்கிறது சரியான கஷ்டமாக இருக்குது. நான் வந்து நிசானண்ட வழியாக வந்து பெருசாக பொருள்கள் இல்லை, வேறு வேறு கடைகளில் போய் பார்த்துட்டு இருக்கிறோம். மாதிரி வந்து இந்த ஃபில்டர் கிட்ட முட்டை இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கு. கொண்டே பூட்டி பார்த்தா தான் தெரியுமாம். பூட்டி பார்க்கட்டாமன்னு சொல்லியிருக்கணும். போய் பூட்டி பார்த்தா தான் தெரியும். அதோட இஞ்சால ஒயில் வர வேண்டியிருக்கு. நான் இது பன்னெண்டாயிரம் வருது ஒயில். நானே கொஞ்சம் காசில் முடியுமென்று பார்த்தது. பாப்போம், அடுத்தது அப்போ எடுத்து தான் கொடுக்கணும். ஆனால் கிடைச்சிருக்கு இந்த பொருள். இல்லாட்டி ஒன்றுமே செய்யலை. அதான் இங்கே இருக்க பிரச்சனை. கண்டிக்கு கொண்டு வர காரணமே வந்து பொருட்கள் ஈஸியாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்க வேண்டாம். ரைட், இங்கே வந்தபடியாக வந்து இந்த பொருளும் கிடைச்சிருக்கு. இந்த ஆணி நட்டு வந்து வெளியிடத்துல கேட்டு நான் கிடைக்கல, இங்கே வந்து கிடைச்சிருக்கு. ஆனால் இதில் கரப்பு இருக்குதா? கரப்பு இருக்கு.
அது அது நல்லது.
நல்லது. Okay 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 okay.
அதை விட என்ன கருப்பை விட இது நல்லது. வேற தேவைக்கு வராங்க.
இங்கே தாரணி மோட்டார்ஸ் அண்டு அந்த கடையில் வந்து கிடைச்சிருக்கு எங்களுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் இங்கேயே வந்து வேண்டிக்கணும். எல்லாம் வேண்டியாச்சு போகிறோம். இது வந்து இந்த தாரணிக்கா மோட்டார்ஸ் இதெல்லாம் வேண்டிக்கணும். வந்து என்னென்னு சொல்கிறது, ஒரு அலைச்சலும் பார்க்காம அந்த அண்ணா வந்து தேடி தேடி எடுத்தந்தவர், சினப்படாமல் எங்களுக்கு வந்து ஓகேயா இருந்தது. மற்ற எல்லா பொருளும் வந்து இங்கே கிடைக்கக்கூடிய மாதிரி இருந்தது. என்ன நிசாந்தான் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது.
நிசாண்ட் எடுக்கக்கூடிய மாதிரி.
மற்றது அவர் சொல்லி விட்டவர், நீங்கள் போட்டு பாருங்க, இல்லாட்டி கொண்டுடலாம் அது இதுண்டு வழிமுறையை வந்து சொல்லி விட்டுவார். ஸோ அந்த வகையில் சர்வீஸ், கஸ்டமர் சர்வீஸ் ஓகேண்ணா. அதான் உங்களுக்கு தேவைன்னா வந்து நீங்கள் நாடலாம். நாங்கள் இப்போ திருப்ப அப்படியே போகணும். சார் இல்லை, பார்த்து எடுத்து வந்தவர் ஒருக்கா ஷாப்பிங் பேக் போட்டு ஒருக்கா போட்டு பார்க்க சொன்னவர். அதுக்கு பிறகு போட சொல்லி.
பழசங்க பழசு
ஆ பழசு இதில் கிடக்கு, அந்த அதுக்குள்ள கிடக்கு.
வச்சிருக்கோம் வரணும்.
ஓகே, இதில் எல்லாம் வச்சு பார்த்தவர் ஓகே இருந்தாலும் இது அந்த ஸ்டியரிங் இந்த இது இதுக்கு வந்து நாங்கள் பவர் ஸ்டியரிங் இல்லாட்டி ஏதாவது செய்ய வேண்டும் பார்த்தனாங்களா. ஆனால் அதை விட இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குமென்னு சொன்னவர். செய்து ஓடி பார்க்க தான் தெரியும், அதுக்கு பிறகு செய்ய தேவையில்லையா இல்லையாண்டு.
பவர் ஸ்டியரிங் இதுக்குள்ள என்ன செய்வாங்க?
இதுலன்னா இலங்கை ஃபுல்லாக போக போகிறோம் மூன்று மாதத்துக்கு.
சரி.
ஒவ்வொரு ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு ரூம் எடுக்காமல் அதுக்குள்ளேயே படுத்து வெயில் மாரி சிங்கிள்ஸ் நான் மூணு பேரும் தான் போக போகிறோம்.
ஆ அதான்
சோழி இல்லை என்ன
சமையல் சாப்பாடு எல்லாமே
எல்லாமே வேனுக்கலாம்.
எல்லாம்
அதான் அந்த ஸ்டியரிங் செய்தால் தான் நுவரேலியாவுக்கு போகலாம் என்ற மாதிரி பயம். பார்ப்போம் போவோம் என்ன
அது போதும். பவரோட இது ஓகே.
பரோட இது ஓகேண்ணா. ஓடி பார்த்தா தான் தெரியும் கணக்கு எங்களுக்கு.
இது என்ன இல்லை ஓயில் அது எழுது லீக் ஆனது இல்லை.
ஆ ஆ இது பரவாயில்ல என்ன பிரச்சனை இல்லை.
இது மனோடு பிரச்சனை இல்லை. இது எந்த செலவும் பெற அப்படி ஒருக்கா செய்து விட்டால் ஒரு மூணு நாலு வருஷம் அப்படி ஓடும்.
ஓகே அப்போ ஃபைன். மாது தேவையில்லை கைன், இப்படியே போவோம்,
ஆ கொஞ்சம் டைட்டாக இருக்கும். நின்று வெட்டுற இடங்கள்லாம் பிரச்சனை இல்லை. சும்மா ஓடக்க பிடிக்கும்.
பிரச்சனை இல்லை.
சுத்தம் கூட எவ்வளோ டைட்டு உங்களுக்கு பழைய இதெல்லாம் பரவாயில்ல, பள்ளிக்கூடம் ஓடுது.
ஆ ஆனால் இப்போ காரண்ட மெனுவல் எல்லாம் ஓடி இருக்குன்னா அது ஸ்மூத்தாக இருக்கும் அண்ணா.
ஓ,
இப்போ ஆனால் இதே அங்கே பிளேயர் இருந்தபடியாக தான் அப்படி தெரியுது.
இது உங்களுக்கு பிரச்சனை உள்ள ஓயில் ஒன்றும் இல்லை தானே, எல்லாம் டைட்.
இப்போ செய்தா அப்புறம் ஓகே இருக்குமென்னு நினைக்கிறேன். ஆ நல்ல நித்திரை ஒன்று வருது, கண்ணை காட்டுது அப்படியோ. கொஞ்ச நாளாக வந்து அவ்வளோ ஓட்டம் உண்மையிலேயே சொல்லிக்கொண்டு இல்லை. இது செய்து முடிக்கணும். ஏன்னா நாட்களும் வந்து எங்களுக்கு குறைவாக இருக்குது. இப்போ கண்டிக்கு போகிறதாம் இருக்குது. அதோட வெசாக் தினம் மண்டபடியாக வந்து லீவ் என்ற மாதிரியும் சொல்லி நம்ம அங்காள பகுதியில் பார்த்துட்டு தான் போகணும். முதல்ல இந்த வேலையை முடிச்சுட்டு எடுப்போம். தயாராக ஓகே அண்ணா, சட்டப்படி இருக்கா?
அப்படி இருக்குது, பார்க்கவே அப்படி இருக்குது.
ஆ ஆ ஓகேயா, சரி ரைட்.
சும்மா நார்மலா திருப்பி.
நாங்களும் ஓடி பார்த்துட்டு எங்களுக்கு ஆ ஆ எல்லாம் வச்சிருக்கு.
ஓயிலுக்கு கிருசுகள் ஒரு அடிச்சு இல்லை கீழே அதுக்கப்புறம் ஓயில் அடிச்சு கிருசுகள் அடிச்சு இன்னும் புரியா இருக்குது.
ஆ ஆ ரைட் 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 ஓகே. அலுவல் முடிஞ்சது, இன்றையான அலுவல் அப்படியே தொடரும்.
பூரா நல்லா இருக்குது. இப்போ சத்தங்களும் இல்லை, இந்த பெரிய சத்தங்கள் நல்லா இருக்கு.
ரைட், ஒன்றுமே இல்லை. ரைட் ரைட் சரி, நன்றி அண்ணா. இந்த வேலையை இன்றைக்கு முடிச்சு தந்ததுக்கு, வேலைக்கு எங்கிட்ட நேரத்துக்கு முடிச்சு தந்ததுக்கு. விடிய வந்து நாங்கள் மத்தியானத்துக்கு வேலையே முடிஞ்சுது.
கடகடன்னு முடிச்சாச்சு.
சரி ம் சரி. இப்போ வேலையெல்லாம் செய்தா அப்புறம் ஓடுறான். என்னன்னு சொல்றது, அவ்வளவு ஸ்மூத்தாக இருக்கு பாருங்க. ஸ்டியரிங் அப்படியே கையால் விட்டாலும் வந்து ஸ்டியரிங் அப்படியோ நிற்கிது. முதல்லலாம் வந்து அவ்வளோ பிள்ளையா இருந்தது. மற்ற ஒரு நுண்ணியால கொஞ்சம் திரும்ப வந்து திரும்புது. முதல்லலாம் வந்து முக்காவாசி கிட்ட பிளேயர்ன்றது செய்த அப்புறம் நல்லா இருக்கு. இப்போ வந்து பவர் ஸ்டியரிங் மாற்றுவோம் என்ற ஒரு திட்டம் ஒன்று இருந்தது. இது செய்த பிறகு தேவையில்லை என்ற மாதிரி யோசிக்கிறேன். ஏன்னா வந்து பவர் ஸ்டியரிங் மாற்றினா அதுக்கு ஓயில் விடணும், அந்த மெயின்டெனன்ஸ் எல்லாம் கஷ்டம். ஆனால் இந்த மெனுவல் ஸ்டியரிங் வந்து அப்படி மெயின்டெனன்ஸ் எல்லாம் தேவையில்லை. இப்படி இருந்துட்டு எப்பயாவது இருக்கா கலட்டி செய்து விட்டா சரி என்று சொல்லினவ. அப்போ இப்படியோ ஓடக்கூடிய மாதிரி இருந்தால் எங்களுக்கு ஓகேயா தான் இருக்கும், நல்லா இருக்கு. மற்ற சவுண்ட் எல்லாம் குறைவாக இருக்கு. அப்போது முதலெல்லாம் அந்த பெல்லு அடிக்கிற சத்தம் எல்லாம் கேட்டது. இப்போ வந்து ஒரு சத்தமும் கேட்கல. இந்த கியர் போடுறது அது இதுன்ட்டு எல்லாமே வந்து இதாக இருக்கு. என்ன சரி எல்லாம் வந்து சூப்பராக இருக்கு.
ஓ நன்னாவுடைய அப்படித்தானதுப்பா, என்னடான்னு இருந்தது எனக்கு.
சூப்பராக இருந்தால் வேறு லெவலாக இருக்குது. இப்போ இன்னுமே வந்து ஈஸியாக இருக்கு. போகிறோம் ரெண்டாலும் கண்டிக்கு ஒரு
அத பெண்டில் நல்லா திருப்பி போட்டு விட்டு அது தானாவே திருப்பி நேர வருது.
ஆ முதல்ல அப்படி வராது, திரும்ப திருப்பி போகணும்.
அப்படி வர
நல்லா இருக்கு. இப்போ ஒரு இங்கே வேறுங்க நல்ல இதாக செய்திருக்கிறார். வேலை நல்ல, அதோட உடனே செய்து அந்த அதுதான் மெயின். இப்போ வேற வேற இடங்களுக்கு கணக்கு பேர் யோசிப்பீங்க, யாழ்ப்பாணத்தில் டவுனுக்குள்ள அப்படி இல்லையாண்டு இருக்கு. ஆனால் அந்த என்னன்னு சொல்ற அவையில் வந்து ஏற்கனவே வேற வேலையா இருந்துப்பினா அந்த நேரம் நாங்கள் போய்க்க வந்து செய்யறது கஷ்டம். அதாவது சில பேர் வந்து இது செய்யறதுக்கு வந்து விரும்ப மாட்டோம். ஏன்னா அந்தளவு இப்போ என்னன்னு சொல்ற ஒரு புது வாகனம் செய்யறது வேலை குறைவா இருக்கும், அதுக்கான சம்பளம் கூடவா இருக்கும். ஆனால் இப்படியான வாகனங்கள் செய்யறது வந்து வேலை கூடவா இருக்கும், அதுக்கான தொகை வந்து கொஞ்சம் தான் பண்ணலாம். வேண்டாம் வந்து அந்த வாரத்துக்கு அப்படித்தான் என்ன மாதிரி இருக்கும். சில சில பேர் தான் அப்படி செய்வினோம். இந்த அண்ணா வந்து நல்லா செய்து வந்திருக்கிறார். உண்மையிலேயே அவருக்கும் நன்றி நன்றியை தெரிவித்துக் கொள்றோம். இதுல இப்போ அடுத்ததா போய் சாப்பிடணும். அதுக்கடுத்தா நல்ல நித்திரை ஒன்று வருது. போய் இன்றைக்கு நித்திரை ஒன்றா தான் நாளை கிளம்பலாம். அதோட எலைமெண்ட் ஒருக்கா பார்க்கணும். சில வேளை போகிற வழியில பார்த்துட்டு போகலாம்னு நினைக்கிறேன்னு பார்ப்போம். அடுத்தது அப்படியோ நாங்கள் இங்கே வீல் அலைன்மெண்ட் வந்து பார்க்கணும். எடுத்ததுக்கு இது வரைக்கும் பார்க்கல. அப்போ இப்போ அப்படியே பார்த்துட்டு போகமெண்டு எங்களால் மோகன் டயர் ஒர்க்ஸுக்கு வந்துக்கிறோம். இது பாருங்க, இங்கே தான் வீல் அலைன்மெண்ட் பார்க்க போகிறோம். நீங்களும் தேவைன்னா வந்து வேலை தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கடை இங்கே இருக்குன்னா வந்து இங்கே போனால் பஸ்கோ ரக்கா பஸ்கோ பள்ளிக்கூடம் எல்லாருக்கும் தெரியும் தான், ரக்கா வீதி அதுக்கு போகிற இது. அதுக்கு இங்காலேயே வந்து இருக்குது. இங்கே தான் வந்து அந்த வீல் அலைன்மெண்ட் பார்க்க போகிறோம். இங்கெல்லாம் வந்து டயர் வேணுமெண்டா கூட உங்களுக்கு தொடர்பு கொள்ளலாம். இந்த மெயின் பிரான்ச் வந்து அங்கே டவுனில் பார்த்தீங்கன்னா ஆரியாவளம் சந்தி இருக்குது தானே, அங்கே இருக்குது. எல்லாமே பார்க்குறேன்டா வந்து இங்கே வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். யாழ்ப்பாணத்தில் கொஞ்சம் பிரசித்தி பெற்ற ஆக்கள். இப்போ இங்கே வந்து நாங்கள் வந்த இடத்துல வந்து எங்களுக்கு அந்த நாலு சில்லு ஏற்றி பார்த்தோம். ஏற்றி பார்த்ததில் அதில் கணக்கு இதுகள் மாற்றணுமெண்டவோ அதனால் கராஜுக்கு போய் தான் வேலை இருக்குது. அப்போ இன்றைக்கு வந்து அந்த எலைமெண்ட் பார்க்கல, நான் திங்கக்கிழமை வர்றதா சொல்லியிருக்கிறேன். அதனால் இன்றைக்கு இப்படியோ போக போகிறோம். இன்றைக்கு கராஜிலேயே வந்து முழு நேரமும் முடிஞ்சுது. இவ்வளோ தான் இது எலைமெண்ட் பார்க்குறது தனி ஒரு காணொலியில் அடுத்ததாக பார்ப்போம்.